இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 13 வயது சிறுமிக்கு ஆண் குழந்தை பிறந்ததை அடுத்து 75 வயது முதியவருக்கு 23 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கீழ்விசாரம் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் அன்வர் பாசா. இவருக்கு வயது 76. வயதான இந்த முதியவர் வியாபாரம் தொடர்பாக சென்று வந்த இடத்தில் தந்தையை இழந்த 13 வயது சிறுமியுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அடிக்கடி அந்த சிறுமியை கடைக்கு அழைத்து சென்று தின்பண்டங்கள் வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த பழக்கத்தில் ஒரு நாள் சிறுமியை ஓரிடத்துக்கு வருமாறு அழைத்து சென்றிருக்கிறார் அன்வர் பாசா. சிறுமியும் பாசத்துடன் அவருடைய பின்னால் சென்றிருக்கிறார். அப்போது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு சென்றதும் அந்த சிறுமியை ஆசை வார்த்தை சொல்லி கட்டாயப்படுத்தி பலாத்காரம் செய்திருக்கிறார். இதை வெளியே சொல்ல பயந்து சிறுமி பெற்றோரிடமும் வேறு யாரிடமும் சொல்லாமல் இருந்து வந்துள்ளார். இப்படிப்பட்ட நிலைமையில்தான் சிறுமி கர்ப்பமடைந்துள்ளார். அடிக்கடி வயிற்று வலியால் சிறுமி அவதிப்பட்டு வந்திருக்கிறார். உடனே அவருடைய தாயார் மகளை மெடிக்கல் ஷாப்பிற்கு அழைத்து சென்று வயிற்று வலி மாத்திரைகளை வாங்கி கொடுத்திருக்கிறார். யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் திடீரென்று கடந்த ஆண்டு சிறுமிக்கு வீட்டிலேயே ஆண் குழந்தையும் பிறந்தது. இதனை அடுத்து அந்த சிறுமியிடம் விசாரணை நடத்தியதில் அன்வர் பாசா தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததை சொல்லியிருக்கிறார். இதனையடுத்து அன்வர் பாசா மீது ராணிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்கள். அந்த புகாரின் பேரில் போலீசார் அன்வர் பாசா மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து வேலூர் சிறையில் அடைத்தனர். இது தொடர்பான வழக்கு வேலூர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. தற்போது இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தின்பண்டங்கள் வாங்கி கொடுப்பதாக சிறுமியை கடத்தி சென்றதற்காக 3 ஆண்டுகள் சிறையும், போக்சோ சட்டத்தில் 20 ஆண்டுகள் சிறையும், ஆக மொத்தம் 23 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.